நடிகை nayanthara ஒரு நடிகையாக மட்டுமில்லாமல் சமீப காலமாக ஒரு பிசினஸ் உமனாகவும் ஜொலித்து வருகிறார். nayan ஒரு ஆங்கில சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் அவரை பற்றி சில பேர் விமர்சனம் செய்வதாகவும் அவர்கள் குரங்குக்கு சமமானவர்கள் என்றும் பேசியிருக்கிறார் nayan. இதோ அவர் பேசிய முழு விவரத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அவர்கள் எப்பொழுதும் என்னை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சேனலில் எந்த எபிசோடை எடுத்தாலும் எவ்வளவு எபிசோடை அவர்கள் கடந்திருக்கிறார்கள் என எனக்கு தெரியாது. ஒரு 50 எபிசோடு இருக்கிறது என்றால் அதில் 45 எபிசோடு என்னை பற்றி தான் இருக்கும். அதனால் ஒரு சமயம் சில பேரை வைத்து அவர்கள் ஏன் இப்படி என்னை டார்கெட் செய்து பேசுகிறார்கள் என விசாரிக்க சொன்னேன். அவர்கள் விசாரித்ததில் என் பெயரை அவர்கள் பயன்படுத்தும் பட்சத்தில் நிறைய வியூஸ் அவர்களுக்கு வருகிறது, அதோடு நிறைய பணமும் சம்பாதிக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. இருந்தாலும் பரவாயில்லை, இப்பொழுது அதை அவர்கள் அதை விட வேண்டும். என் பெயரை பயன்படுத்தினாலும் பரவாயில்லை, அதாவது நான் சம்பாதிப்பதை பற்றியோ தனுஷ் பணம் சம்பாதிப்பது பற்றியோ அல்லது வேறு யாரை பற்றியோ முழுவதும் பேசிக் கொண்டிருக்க முடியாதில்லையா? இவர்கள் பேசுகிறார்கள், அது வேடிக்கையாக தான் எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் உண்மையில் வதந்திகளால் பணம் சம்பாதிப்பவர்கள். அவர்களை பார்க்கும் பொழுது 3 குரங்குகள் தான் ஞாபகம் வரும். கெட்டதை பார்க்காதே, கெட்டதை பேசாதே, கெட்டதை கேட்காதே. இதை விளக்கும் வகையில் 3 குரங்குகள் சிலை இருக்கும், அதுதான் எனக்கு தோன்றும். ஆனால் இவர்கள் அந்த குரங்குகளுக்கு நேர் எதிரானவர்கள். கெட்டதை தான் பார்க்கிறார்கள், கெட்டதை தான் பேசுகிறார்கள், கெட்டதை தான் கேட்கிறார்கள். இப்படி சொல்வதற்கு என்னை மன்னிக்கவும், இவர்களை பற்றி எப்படி குறிப்பிடுவது என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் தான் இந்த விஷுவல் மூலம் எடுத்துக்காட்டினேன் என்று கூறியிருந்தார். சரி, இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கோபம் வரவில்லையா, சிரிக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு ஒரு வேடிக்கையானவர்களிடம் இருந்து இப்படி வரும்பொழுது அதை நாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று பதிலளித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் ஏதோ எல்லாம் தெரிந்து என் அருகில் இருந்து பார்த்தவர்கள் மாதிரி பேசுவார்கள். அதில் ஒருவர் என் பயணத்தை பற்றி, அதாவது என் முழு வாழ்க்கையின் அத்தியாயத்தை பற்றி ஒரு எபிசோடில் என் அப்பா மாதிரி பேசியிருந்தார். அவர்களுக்கு என்ன தெரியும் என்று அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார் nayanthara. இவரது பேட்டியை பார்த்த அனைவருமே valaipechu குரூப்பை தான் பேசுகிறார் என்றது கூறுகிறது. அவர்களுக்கு இதைவிட ஒரு தரமான ஸ்லிப்பர் ஷாட் கொடுக்கவே முடியாது. ஹேட்ஸ் ஆஃப் you ma'am என்றெல்லாம் நயனுக்கு ஆதரவாக கமெண்ட்களை பதிவிட்டு வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.